The Chennai Silks in Aha Oho Aadi sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
தூக்கம் கம்மி. லாஸ்ட் டூ டேஸில் நாங்கள் போனது கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இப்போ மதுரையில் இருக்கோம்.
தூத்துக்குடி மதுரை.
அண்ட் அதுக்கு இந்த எனர்ஜிக்கு முக்கியமான காரணம்னா தேட்டரில் மக்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற அந்த சந்தோஷம் தான். Thank you so much for your great support. And இந்த வெற்றி வந்து ராம் சாருக்கு ஆறு வருஷம் கழிச்சு வருது. அவரோட ஃபேமிலி எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்களோ அந்த அளவுக்கு தேட்டர்லையும் கொண்டாடுறாங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you so much. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து படம் ரிலீஸ் ஆகி நாலாவது நாள். அண்ட் முதல் நாள் ஒரு என்ன சொல்கிறது அளவாக குறைவாக தொடங்கினோம். ரெண்டாவது நாள் தேட்டர்ஸ் வந்து டபுள் ஆச்சு, மூணாவது நாள் ட்ரிபிள் ஆச்சு.
ஸோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, ஸ்டெடியாக இருக்குது.
இன்றைக்கி வந்து பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸுக்கு போய் ஸ்டெடியாக போயிட்டுருக்கு. இவர் வந்து மதுரை ரோ ரோமியோ பிக்சர்ஸ்னுடைய மதுரை நிர்வாகி.
ரோமியோ
ஸோ இவர் தான் அந்த தகவல் எங்கள்கிட்ட சொன்னார். எனக்கு எல்லா ஏரியாஸ்லேருந்து இதே தகவல்கள் வந்துட்டுருக்கு. நம்ம எடுத்த படத்தை திரையரங்களை கொண்டாடுவதும் மக்கள் சிரிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு புது அனுபவமாக எனக்கு இருக்குது. And thanks to every one. இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த அனைத்து மீடியாக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.
சார், படத்துல நீங்க சொல்ல வந்த அந்த மைய கருத்து சொல்லிட்டீங்களா, டெலிவர் பண்ணிட்டீங்களா? உங்களுக்கு அது எப்படி ஃபீல் ஆகுது? ஏன்னா வந்து ஒரு காமெடி பேஸ் பண்ணி ஒரு மெசேஜ் சொல்லும்போது கரெக்டாக கன்வே ஆகலைன்னா அது என்டையர்லி வந்து ராங்காக போகும். ஸோ உங்களுடைய டேரக்டர் பாயிண்ட்ல நீங்க சொல்ல வந்த மெசேஜ் கன்வே பண்ணுங்க.
ஆமாம், நேற்று நாங்கள் வந்து தூத்துக்குடியில் படம் பார்த்தோம். கடைசி ஷோ பத்து மணி ஷோ. அதில் ஒரு பதினோரு வயசு பையன், அவன் பேர் என்னது, விஷால். அவர் எழுந்து சொன்னார், அங்கிள் thanks, நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோங்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோதான் படத்தோட கதை. நான் தான் சொன்னேன், நாங்கள் இதை தான் ரொம்ப நாள் எல்லாரும் என்கிட்ட கேட்டே இருக்காங்க சென்னையில் இருக்கக்கூடிய விமர்சனம் இந்த படத்தோட கதை என்னென்னு. அந்த பையன் ஒரே வரியில் சொன்னால், எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்னங்கிறத நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டீங்கன்னு சொன்னான். அவ்வளோதான்.
ஸோ உங்ககிட்ட வந்து ஸோ ராம் சார் வந்து ஜஸ்ட் ஸ்டோரி நரேட் பண்ணுறதுக்கு ஒரு அப்பாயின்ட் வாங்கியிருப்பாங்க. அப்புறம் சொல்லும் போது உங்க மைண்ட்ல என்ன ஓடி இருக்கும்? ஸோ அவரோட கான்செப்டே வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கதைக்கு கேட்கறதுக்கு முன்னாடி உங்க மைண்ட் செட் என்ன இருந்துச்சு சார்?
இல்லை, ஃபஸ்ட்டு ராம் சார் வந்து ஃபோனில் தான் சொன்னார்ல, இது மாதிரி நடிக்கணும், ப்ரோட்டகனிஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பயம்தான், வந்து என்ன சொல்ல போகிறான்னு ஒரு பயம் இருந்ததில்ல. அதுக்கப்புறம் இந்த கதையை வந்து படிக்கும் போது, இந்த கதையை அவர் சொல்லும் போது ரொம்ப ஈஸியாக இருந்தது. நம்ம கரெக்டாக நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, அது நிறைய பேர் சொல்கிறாங்க சிவா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது நீங்கள் பண்ணது. அது காரணம் அவருடைய ரைட்டிங்கும் அவர் கொடுத்த ஃப்ரீடம் தான். ஸோ அது நம்ம கரெக்டாக செட் ஆகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் it's it's mutual. நீங்கள் லாஸ்ட் லாஸ்ட் இது நீங்கள் விஷால் பற்றி சொன்னார்ல, விஷால் மட்டும் இல்லை, ஈரோட்டில் வந்து ரொம்ப நாளாக தன் மகன் வந்து இது வரைக்கும் ப்ளீஸ் சாரி அப்படின்னு சொன்ன வார்த்தை அவங்க அப்பா கேட்டவே இல்லை, கேட்கவே இல்லையா, இந்த காதில் விழவே இல்லை.
காதில் விழுகவே இல்லை.
இந்த படம் பார்த்துனோடனே என் அப்பா, என் பையன் வந்து அப்பா ப்ளீஸ் என்னை ஒரு டிரைவ் கூப்பிட்டு போனோடனே நான் பையன் வந்து டிரைவை கூப்பிட்டு போயிட்டு ஒரு ஆற்றுல குளத்துல மீனை காமிச்சு, ரொம்ப நாள் ஆச்சு சார் இது மாதிரி நான் ஒன்று பண்ண பண்ணி இந்த படம் பார்த்து நான் அதை பண்ணேன் சார்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் மிஸ்டர் மனோஜ் தம்ம விட்டுட்டார்.
அதான் ஒருத்தர் சிகரெட் விட்டேன்னு ஈரோட்டில் சொல்லியிருக்கார் மிஸ்டர் மனோஜ்.
மனோஜ்
சார், அதே மாதிரி ஃபாதர் ரோல் பார்க்கும்போது இரண்டு ஜென்ரேஷன் நீங்க கம்பேர் பண்ண மாதிரியான ஒரு சீனே படத்துல வச்சிருப்பாங்க. ஏன்னா உங்களோட அப்பா ஒண்ணு, ப்ளஸ் வந்து இது எப்படி அந்த அந்த டிவி சீன் பார்க்கும்போது பொதுவாக நைன்டிஸ் கிட்ஸோட நிறைய வாழ்க்கையில அப்பா பையனோட ரிலேஷன்ஷிப்பே அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ஆமாம் ஆ
அதை எப்படி ரிலேட் பண்ணீங்க அந்த சீன்?
இது என்ன இந்த அந்த அப்பாவும் நல்ல அப்பா தான், இந்த அப்பாவும் நல்ல அப்பா தான். அந்த அப்பா வந்து என்ன சொல்கிறது, பையன் அவனாக பொழைச்சிக்கணும்னு நினைக்கிற ஒரு அப்பா இல்லையா? அந்த நம்ம அப்பாக்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா அப்படி ஒன்றும் பெருசாக கேர்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, அன்பாக இருப்பாங்க. ஆனால் உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா உலகம் வந்து பத்திரமானு நினச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்க அப்பா எப்படின்னா குழந்தைய பொத்தி பொத்தி பாதுகாக்கிற அப்பாக்கள். ஏன்னா இன்டர்நெட்டில் என்ன இருக்குன்னு தெரியாது, யார் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னு தெரியாது. ரோட்டில் முன்னால் சைக்கிள் ஓட்ட போவோம், இப்போலாம் சைக்கிள் போனால் அவ்வளோ டிராஃபிக் இருக்குது, குழந்தைங்க ஓட்ட முடியுமா டவுட்டாக இருக்குது. ஸோ அன்னைக்கு இருந்த அப்பாக்கள் சொல்ல போனால் ரொம்ப சுதந்திரமாக சுதந்திரபூர்வமான அப்பாக்களாக இருந்தாங்க. இப்போ இருக்க அப்பாக்கள் அன்பாக இருந்தால் கூட கொஞ்சம் சுதந்திரத்தை கம்மியாக கொடுக்குற அப்பாக்களாக தான் இருக்காங்க அப்படிங்கிறதான் என் ஒப்பீனியன்.
இன்னொரு விஷயம், அன்பு அன்பு மாதிரியான ஒரு பையனை வந்து இந்த ஜென்ரேஷன்ல பார்க்கும்போது பேரண்ட்ஸ் கூட ஒரு மாதிரி ஹைப்பர் ஆக்டிவான பையனா இருக்குமான்னு அந்த மாதிரி கூட திங்க் பண்ணி கூட இப்போ மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வேற கொஸ்டின்
அந்த மாதிரியான தாட்ஸ் இருக்கும். அதை எப்படி?
ஓகே, அது என்னென்னா அந்த வேர்ட்ஸே ரொம்ப தப்பு. ஆக்டிவ், Hyperactive, ஒருத்தரை பார்த்து இப்படி சொல்கிறதுங்கிறதே இந்த மெடிக்கல் டேர்ம்ஸ் நம்ம தெரியாமே பயன்படுத்துகிறோம். ஆக்சுவலாக அந்த வேர்டோட அர்த்தமே வேறு. இந்த பையன் ஒரு எட்டு வயசு பையனோட இயல்போட இருக்கான். இப்போ என்னன்னா ஒரு பையன் எப்படி அப்பா தூங்கிட்டு இருக்காரு, எத்தனை பேர் நம்ம அப்பா தூங்கிட்டு இருக்க நேரத்தில் வெளில போய் விளையாண்டு வந்திருப்போம். அப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே மலை மேலே ஏறலான்னு ஏறின பையனுக்கு இறங்க தெரியல, அதனால அப்பாவை கூப்பிட்றான். இல்லைன்னா எந்திரிக்கிறதுக்குள்ள கீழே வந்திருப்பான். ஸோ அந்த பையன் ஹைப்பரெல்லாம் எதுவும் பண்ணல, அப்பாவுக்கு தெரியாமல் பண்ணலான்னு ட்ரை பண்ணான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சிகரெட் விடறான்னு கேட்டான், விட முடியாதுன்னு சொன்னார் அப்பா. அப்புறம் ப்ராமிஸ் பண்ணார், ஓகேன்னு அக்செப்ட் பண்ணான். அப்புறம் ஏமாத்தோம், நீ என்ன ஏமாத்த இல்லை, ஓகே பண்ண, அட்லீஸ்ட் ட்ரிப்பாவது எக்ஸ்டெண்ட் பண்ணேன்னு ஒன்று, அவ்வளோதானே தவிர இதில் எங்கே அந்த பையன் அப்நார்மலாக பிஹேவ் பண்ணாலும் யோசிச்சு பாருங்க. நம்ம இப்போ வீட்டில் அப்பாவுக்கு தெரியாமல் நீங்கள் பண்ணதே இல்லையா, சைக்கிள் எடுத்து வெளில போயிருப்போம், அப்பா பைக் எடுத்துட்டு போயிருப்பாரு. எத்தனை பேர் அப்பாவுக்கு தெரியாமல் பைக் எடுத்து போய் ரோட்டில் இடிச்சிருக்கோம், அப்போ ஹைப்பர் ஆக்டிவா. ஸோ அதை வந்து இப்போ நான் என்ன சொல்றேன்னா, வீட்டில் வெளியில் நிறுத்திட்டு போன பைக் எடுத்து போய் இடிச்சு அப்போ பசங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஜென்ரேஷனில். அது பேர் Hyperactive கிடையாது. அதுக்கு பேர் அப்பாவுக்கு தெரியாமல் அப்பா முழிக்கிறதுக்குள்ளே செஞ்சிடலாம்னு செய்கிற விஷயம் தானே தவிர அந்த மாதிரி டேர்ம்ஸை ஒரு குழந்தைகள் மேலே பயன்படுத்துறது வன்முறைன்னு நான் சொல்கிறேன். புரியுதா?
ஓகே.
சார், ஒரு இயக்குனரா ஒரு கதையில வந்து வெற்றி பெற்றிருக்கீங்க. அதே போல தயாரிப்பாளர் இந்த திரைப்படத்தின் மூலமா வெற்றி பெற்றிருக்காரா? தேவையான பொருளாதார இலக்கை நோக்கி போயிட்டீங்களா?
சார்? நான் தான் தயாரிப்பாளர். அவர் படம் பொருளாதாரமாக வெற்றியான்னு கேட்குறாரு.
அந்த பொருளாதாரத்தை வந்து இலக்கத்தை ஒரு இயக்குனரா ஒரு கதையில வெற்றி பெற்றிருக்காங்க.
ஓகே,
அந்த பொருளாதாரம் செலவழிச்சிருப்பீங்களா? அதை எட்டி பிடிச்சிட்டீங்களா? தொகை வந்துருச்சா?
ஆக்சுவலாக ஒன்றும் இல்லை சார், நம்பர் ஆஃப் ஷோஸை பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆனது மூணு ஷோ இருந்தது. சனிக்கிழமை அஞ்சு ஷோவாக மாறுச்சு, ஞாயிற்றுக்கிழமை ஆறு ஷோவாக மாறுச்சு. இன்றைக்கி வீக் டே, இன்றைக்கி சாட்டர்டே அஞ்சு ஷோ ஓடுது. அதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணிடலாம் அந்த படத்தோட கமர்ஷியல் டேர்ம்ஸ் எப்படி போயிட்டு இருக்குங்கிறது. எக்ஸ்ட்ராடனரியாக போயிட்டு இருக்கு. வந்த படங்கள்ல the best movie இதுதான் அந்த வீக்கில். இது நல்லா போகிறது, ரெவன்யூ வைஸுமே நல்லா இருக்குது ஆக்சுவலாக.
இல்லை,
சொன்னாலே எங்களுக்கு ஒரு தனி பிக்சர் பாடி லாங்குவேஜ் நிறையா நல்லாவே தெரியும்.
thank you.
ஆனால் இந்த படத்தில் எங்கள் வீட்டு பிறகு மதர், அதுக்காக ஒரு ராம் சார் உங்களுக்கு பயிற்சி பயிற்சி தனியாக கொடுத்தாரா?
Okay. ஆ
அதுக்கான முயற்சி நீங்கள் பண்ணீங்களான்னு பார்க்குறீங்க.
ராம் சார் எனக்கு பயிற்சி கொடுத்தாரா?
யாருக்குமே ராம் சார் பயிற்சி கொடுக்க மாட்டார், இவனுக்கே பயிற்சி கொடுக்கல.
ஆமாம்
அவங்கவுங்க அவங்க இயல்புல இருக்கணுங்கிறது தான், அவ்வளோதான். கதைக்கு என்ன தேவையோ அப்படி இருந்தால் போதும்.
ரியல் அப்பாவே மாறி இருந்தார். அதுக்காக.
ஏன்னா அவர் நிஜத்தில் ஒரு அப்பா தானே.
ஆமாம், அதனால அதனால ஈஸியாக கனெக்ட் ஆச்சு. அந்த நம்ம நான் அவர் சொன்ன மாதிரி எங்கள் அப்பா வேற, நம்ம இருக்க ஜென்ரேஷன் வேறு, அது ஈஸியாக கனெக்ட் ஆச்சு. அதனால தான் பண்ண முடியுது. Thank you sir, thank you, thank you.
Sir, இப்போ பேரண்ட்ஸுக்கும் பசங்களுக்கும் கூடிய அந்த ஒரு பிரேக்கப் ஆகட்டும், இல்லை ஏதாவது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகட்டும், இல்லை எல்லாமே வந்து கரெக்டாக காமிச்சிருக்கீங்க. சொசைட்டின்ற விஷயம் வரும்போது நிறையா நீங்கள் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொசைட்டி பேஸில் தான் இருக்கும். ஸோ இப்போ சொசைட்டினா இப்போ கற்றது தமிழ் ஆகட்டும், இல்லை வந்துட்டு எல்லாமே வந்துட்டு இப்போ சொசைட்டி பேஸ் தான். குழந்தைகளுக்கும் சொசைட்டிக்கு கூடிய ஒரு லிங்க் இருக்குல்ல சார், அது வந்து பெரிய லெவலில் வந்துட்டு ஒரு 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 எதுவுமே வந்து பார்வையே கிடையாது. இப்போ பசங்க ஸ்கூலுக்கு இப்போ சாதாரண பசங்க ஸ்கூல் போனா கூட கிட்டத்தட்ட இருபது கிலோ வெயிட்ல கூடிய பேக் தான் தூக்கிட்டு போகக்கூடிய சார் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. ஸோ சொசைட்டி வந்துட்டு இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸ் வந்து அவங்களுடைய கேரிங்கிற விஷயம் எனக்கு நான் நீங்கள் சொன்ன அந்த நைன்டி கிட்ஸ் அப்பா மாதிரி வந்துருவாங்க. இவரும் இந்த பையன் நாளைக்கு ஒரு வயசுக்கு வந்துடுவா, இவரும் அவர் வயசுக்கு சரியாக வந்துடுவான். சொசைட்டி மாறவே மாறாது. ஸோ சொசைட்டிக்கும் அந்த குழந்தைகளுக்கு கூடிய அந்த கனெக்டிங் வந்து எந்த எந்த அளவுக்கு வந்து வீக்காக இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொசைட்டிங்கிறது மாறிட்டே தான் இருக்குது, காலத்துக்கு காலம் மாறிட்டு இருக்கு. முன்ன மாதிரி இல்லை. முன்னாடி வந்து அப்பா மட்டும் தான் வேலைக்கு போனாங்க இல்லையா, அம்மா வீட்டில் இருந்தாங்க. இப்போ அப்பா அம்மா ரெண்டு பேர் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, கரெக்டாக இல்லையா? அப்போல்லாம் இவ்வளோ யாரும் லோன் கொடுக்க மாட்டாங்க. இப்போ என்ன பேங்க்காரன் ஃபோன் பண்ணி லோன் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்னு கேட்குறான். உங்களை கடனாளி ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. முதல்லலாம் ஒரே ஒரு ஸ்கூல் தான் இருந்துச்சு, ஒரு சிலபஸ் தான் இருந்துச்சு. அவ்வளோ சிலபஸ், அவ்வளோ வெரைட்டி. அப்போ நம்மளுக்கு அவ்வளோ சாய்ஸஸ் இருக்கப்ப பெற்றோர்களுக்கு வந்து இதை விட பெஸ்ட் செய்யணும், அதோட பெஸ்ட் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதே தான் பையனுக்குமே நான் இதை கற்றுக்கணும் அதை கற்று இதை பத்து தான் பெஸ்ட் பையன் சொல்கிறாங்க. இந்த ப்ரெஷர் அப்பாவுக்கு இருக்குது, அம்மாவுக்கு இருக்குது, குழந்தைங்களுக்கு இருக்குது. இதுக்கு நடுவிலும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் குழந்தைங்களும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தான் பறந்தது.
சார், எவ்வளோ டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. ஆனாலும் உங்க படத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வர அந்த இயற்கையானது அப்ளை பண்ணிடுறீங்க கரெக்டா. அதை எப்படி பண்றீங்க?
இல்லை இல்லை எதுவுமே இப்போ கண்டிப்பாக நம்ம இப்போ வெளியில் மரம் இருக்க தானே செய்யுது. இன்னும் ஒன்று பறவைகள் பறந்துட்டு தான் இருக்குது, மரம்லாம் இருக்க தானே செய்யுது, டெய்லி பார்த்துட்டு தானே இருக்கும். அதனால் அது இயல்பாக நடக்கிற ஒன்று தான்.
சார், படத்துல யுவன் சங்கர் ராஜாவுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருந்துச்சு? உங்க படம் பார்க்கும்போது தெரிஞ்சு நல்லாவே இருந்தது. உங்களுக்கு அது எப்படி ஃபீல் ஆச்சு?
யுவன் வந்து பிஜிஎம் பண்ணி கொடுத்துருக்காரு, ஒரு பாட்டு பண்ணி கொடுத்துருக்காரு. மித்த பாடல்கள்லாம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லாதனால சந்தோஷ் தயாநிதினு சொல்லி என்னோட நண்பர் இசையமைச்சிருக்காரு. அதுவுமே யுவன் பாராட்டார். யுவன் வந்து நம்மளுடைய என்னுடைய ப்ரோன்னு சொல்லலாம், அப்படி ஒரு ப்ரோ அவர். ஸோ நான் என்ன பண்ணாலும் என்னை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் அண்ட் அவரோட பிளெஸிங்.
சார், அஸ் சினிமா லவரா சார், திரைத்துறையில் இருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகர்கள் கதாநாயகனாக போயிட்டு இருக்காங்க. நகைச்சுவை நடிகை நகைச்சுவை திரைப்படம் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. காரணம் என்ன sir? Full time comedy movie அப்படின்னு
இல்லை, நீங்கள் நான் வந்து முத முதல்ல ஒரு நகைச்சுவை படம் எடுத்திருக்கேன். அப்போ கூட்டிகிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம் இல்லையா? நானே நகைச்சுவை படம் எடுக்கிறேன், கூட்டிகிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். அவங்க நாயகர்களாக நடிக்கலாம், காமெடியாக நடிக்கலாம், அது கதையை பொறுத்தது தானே தவிர இதை பொறுத்து இல்லைங்க.
சார் லாஸ்ட் ஒரு கேள்வி சார். இப்போ நா முத்துக்குமார் அவருக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் வந்து பெரிய லெவலில் ரசிகர்கள் இருக்கிறோம். இன்ன வரைக்கும் அது வந்து பெரிய லெவலில் இருக்குது, அது என்னைக்குமே குறையவே குறையாது. அந்த காலத்து பாட்டு மாதிரி. இப்போ இந்த படத்துல வந்து அவர் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம், அதுக்கு முன்னாடி இப்போ அடுத்தடுத்து உங்களுடைய படத்துல வந்து இல்லைன்ற விஷயம் வந்து எந்த
இல்லை, இந்த படம் இல்லை, இதுக்கு முன்னாடி பேரன்புலையுமே முத்து இல்லை, பேரன்பு படத்துலேயே முத்துக்குமார் இல்லை. ஏன்னா அப்போ பேரன்பு நம்ம பாட்டு தொடங்குறப்பே முத்து இல்லை. ஸோ முத்து பாடலாசிரியர் மட்டும் இல்லை, நண்பராகவே வாழ்க்கையில் இல்லை இல்லையா? இப்போ முத்துவோடைய இடத்தை யாராலையும் இட்டு நிரப்ப முடியாது. முத்துக்குமார் எனக்கு பண்ண வாழ்க்கையில் பண்ணதுங்கிறது நிறைய, அவரோட செலவிட்ட நேரங்களும் நிறைய. எங்கள் வீட்டில் ஒரு உறுப்பினர் அவர். வர ஜூலை பத்தொம்போதாம் தேதி நா முத்துக்குமாரோடைய ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னையில் ஒரு பெரிய மியூசிக்கல் ஷோ பண்ணுறோம். இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து. இப்போவே நா முத்துக்குமாரின் புகழ் மங்காமல் எல்லா இடத்துலையும் ஒழிச்சிட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த புகழ் மேலும் மேலும் ஓங்கும். மதுரையில் இருக்கக்கூடிய ரசிகர்கள், முத்துக்குமாருடைய ரசிகர்கள் ஜூலை பத்தொம்போது சென்னைக்கு அந்த ஷோக்கு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இந்த படத்துக்கு அப்புறம் உங்களுடைய கெரியர் எப்படி இருக்க போகுது? நீங்க எப்படி
இல்லை, இதுக்கப்புறம் ரெண்டு படம் சைன் பண்ணியிருக்கேன். அண்ட் அது இப்போ சொல்லலாமான்னு தெரியல. அதான் கலகலப்பு த்ரீ சுந்தர் சி சார் இருக்கு இருக்குது. அண்ட் இது என்ன படம் பண்ணாலும் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ரொம்ப பதினெட்டு வருஷமாக ராம் சார் கூட நடிக்கணும்னு இந்த ஆசை, இந்த படம் மூலியமாக நடித்தது ஃபஸ்ட்டு, அது ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதுக்கப்புறம் இந்த படம் சக்ஸஸில் அந்த ரிசப்ஷன் இருக்குல்ல, இப்போ நீங்களாம் வந்திருக்கீங்க, நீங்களாம் இந்த படம் பார்த்து இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்கன்னும் போது அது பார்க்குறது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ராம் சார் வந்து உங்க ஜேர்னலுக்கு வந்துட்டாரு. நீங்க அவருடைய ஜேர்னலுக்கு போய் நடிக்கிறதுக்கான ஆசை இருக்கா உங்களுக்கு?
ஏன் ஆசையாக உங்களுக்கு ஆசை இருக்கா பார்க்கணுன்ட்டு?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா அப்படி ஒரு நடிகரை போன ஆசை இருக்குல்ல எல்லாருக்குமே.
நிச்சயமாக பிரதர், அது மாதிரி கதை இருந்தால்.
சார், ஒரு நடிகரா சம்பளத்துல வந்து திருப்தி அடைஞ்சிருக்கிறீங்களா? ஒரு நடிகரா சம்பளத்துல திருப்தி அடைஞ்சிருக்கிறீங்களா?
ஆனால் நடிகராக வந்து
இந்த படத்தின் வெற்றி, இந்த பட வெற்றியின் மூலமா பல கோடிகள் இனிமே வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா? எவ்வளவு சம்பளத்தை உயர்த்த போறீங்க? எத்தனை
ஆனால் இப்போ இப்போ வந்து நீங்கள் வந்ததுலேருந்து வெறும் தேட்டரு காசு ஆயிடுச்சு, உங்கள் சம்பளம் என்ன, வெறும் பைசாலே இருக்கீங்க நீங்கள்.
கமர்ஷியலாவே கேட்டுட்டு இருக்காரு அவரு.
இல்லைண்ணா, அது அது வந்து நம்ம கேட்டு என்றைக்குமே சேஸ் பண்ணதில்லை. அதாவது நான் அவங்க கரெக்டாக இருக்குன்னா அது நிச்சயமாக நடக்கும். ஆனால் இன்றைக்கி அதை தாண்டி தேட்டரில் நாங்கள் ஒரு பத்து தேட்டர் போயிட்டு வந்தோம்ல, அவங்க கைத்தேட்டரை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ அந்த சந்தோஷத்தில் இருக்கும். இப்போ அதை பற்றி பேச வேண்டாம். Thank you thank you.
கடைசியா ஒரு ஏஆர் பிரேம்ஜிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உங்களுடைய குருஜி சிம்பு சார் அவர் எப்ப கல்யாணம் ஆகும், அவரை பத்தி ஏதாவது பேசுறீங்களா?
ஏங்க Parandhu Po படத்துக்கு கூப்பிட்டா பிரேம்ஜி கல்யாணம் ஆயிடுச்சு, சிம்பு சாருக்கு எப்போ கல்யாணம் ஆகும்?
நீங்களே ஜோக் இல்லைண்ணா.
நான் வேணா இப்போ கேட்டேன், சிம்பு சார் இந்த மாதிரி கேள்விகள்லாம் சீக்கிரமாக தவிர்க்கணும், தயவுசெய்து நீங்கள் கல்யாணம் இன்விடேஷனை சீக்கிரமாக அனுப்புங்க, ஓகேங்களா? Thank you thank you thank you thank you.
Thank you thank you thank you.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.